நரேந்திரன் எத்தகைய சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவார். பள்ளியில் ஆசிரியர் தன்னை தண்டிக்க முற்பட்டபோது தான் பேசவில்லை என்று பொய் கூறி தப்பிக்க நினைக்காமல் தான் பேசியதை நேர்மையுடன் ஒப்புக்கொண்டு தண்டனையை ஏற்றார். ஜீவகாருண்யம், உயிரிரக்கம். சிறுவயதிலிருந்தே நரேனுக்கு பிராணிகளிடம் மிகுந்த அன்பு இருந்தது. மாடுகள், நாய்கள், பறவைகள் என அனைத்தையும் அரவணைத்து அவற்றுக்கு உணவு ஊட்டி மகிழ்வார். தன்னலமற்ற சேவை. பிறர் துன்பப்படுவதைக் கண்டால் நரேனின் மனம் துடிக்கும். ஜிம்னாஸ்டிக்ஸ் பயிற்சியின் போது காயமடைந்த அந்நிய சிறுவனுக்கு மற்றவர்கள் ஓடி ஒளிந்தபோது நரேன் மட்டும் துணிச்சலுடன் முதலுதவி செய்து அவனை காப்பாற்றினார். தலைமை பண்பு. எதையும் முன்னின்று நடத்தும் ஆற்றல் அவரிடமிருந்தது. விளையாட்டு மைதானமாக இருந்தாலும் சரி, நாடக மேடையாக இருந்தாலும் சரி, தனது நண்பர்களை தகுந்த முறையில் வழிநடத்திச் செல்வார். பகுத்தறியும் திறன். எதையும் குருட்டுத்தனமாக நம்பாமல் தனது அறிவுக்கு பொருந்துவதை மட்டுமே ஏற்பார். பெரியவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக எதையும் அப்படியே ஏற்காதே என்ற தந்தையின் அறிவுரையை தன் வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடித்தார். துறவு மனப்பான்மை. சிறுவயதிலேயே தன்னிடமிருந்த உடைகளையோ அல்லது பொருட்களையோ தேவைப்படும் துறவிகளுக்கு கொடுத்து மகிழும் தாராள குணம் அவரிடமிருந்தது.